ஒரு அழகிய மாலை பொழுதில் தாய் தனது குழந்தையுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறாள். எதிர்பாராத விதமாக அந்த வீடு தீப்பற்றி எரிகிறது. செய்வதறியா அந்த தாய் தனது இஷ்ட தெய்வமான கடவுள் முருகப்பெருமானிடம் கையேந்தி கேட்கிறார். இதை பார்த்து கொண்டிருந்த முருகப்பெருமான் தனது வாகனமான மயிலிடம் அந்த குழந்தையை காப்பாற்று என்று கட்டளையிடுகிறார். குழந்தையை அந்த தாய் மீது வீசுகிறார். கட்டளையை ஏற்ற அந்த மயில் அந்த குழந்தையை மேலிருந்து பத்திரமாக கீழே இறக்கி செல்கிறது. அங்கு கூடியிருந்த மக்கள் அனைவரும் கைகளை தட்டி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றனர். கதையின் மூலம் நாம் பெறக்கூடிய படிப்பினை என்னவென்றால், நமக்கு ஏற்படும் கஷ்ட காலங்களில் நாம் நம்முடைய இஷ்ட தெய்வங்களை வேண்டி நமது முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர தவறான எண்ணங்களையோ தவறான பாதையையோ தேர்ந்தெடுக்க கூடாது. நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கட்டும். கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் இஷ்ட தெய்வத்தை கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.